Good morning to all. So மீண்டும் நம்முடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். சரியா? ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஒரு செயலை தொடங்கும் முன் அதனால் அழிவதையும் அதன் பின் ஆவதையும் பின்பு உண்டாகும் ஊதியத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். சரியா? ஸோ இதான் இன்றைக்கான திருக்குறள். ஸோ எல்லாரும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. நானும் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இதான் இன்றைக்கான திருக்குறள். போயிடலாமா? ஸோ தேசிய நினைவு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ வந்து இது அமெரிக்காவில் தான் இந்த தினம் அனுசரிப்பாங்க. இது உலகெங்கிலும் அனுசரிக்கப்படும் ஒரு தினம்தான். ஸோ இது எப்போதுமே வந்து மே மாதத்தின் கடைசி திங்கட்கிழமை அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நாட்டை பாதுகாப்பதில் வந்து உயிர் நீத்த வீரர்களை போற்றும் வகையில் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரைட். அடுத்து வந்து சகோதரர்கள் தினம் மே இருபத்தி நாலு. ஸோ மே இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வந்து சகோதரர்கள் இடையே வந்து ஒரு நல்ல இணைப்பை உருவாக்க வேண்டும், பிணைப்பை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது, தேசிய சகோதரர்கள் தினம். சரியா? ரைட். அடுத்து ஐக்கிய நாடுகள் பொது சபை வந்து மே இருபத்தி நாலாம் தேதியை வந்து சர்வதேச மார்க்கோர், அதாவது ஒரு காட்டு ஆடு, அந்த கொம்பு வந்து அப்படியே திருகி இருக்கும், கொம்பு வந்து திருகி இருக்கக்கூடிய ஒரு காட்டு ஆடு ஒன்று இருக்குது. இது மேக்சிமம் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்க நாடுகளில் காணப்படுகிறது. ஸோ இந்த இது வந்து அழிந்து வரும் நிலையில் உள்ள ஒரு ஆடு. இதற்காக ஒரு தினம் அறிவிச்சிருக்காங்க ஐக்கிய நாடுகள் சபை. ஸோ அந்த தினம் தான் மே இருபத்தி நாலு. சரியா? ரைட். அடுத்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து உலக கால்பந்து தினம். ஸோ இதுவும் ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த ஒரு தினம்தான். ஓகேவா? ரைட். தேசிய கால்பந்து தினம். கால்பந்தின் உலகளாவிய அணுகல் மற்றும் வணிகம், அமைதி, ராஜதந்திரம், ஸோ எல்லாத்துலேயுமே வந்து கால்பந்து வந்து முக்கிய பங்காற்றுகிறது. ஸோ கால்பந்து என்ன பண்ணுது? உலக கலாச்சாரங்களை ஒன்றிணைப்பதில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸோ அதற்காக ஒரு தினம் அனுசரிச்சிருக்காங்க. அதான் வந்து கால்பந்து தினம், மே இருபத்தி ஐந்தாம் தேதி. சரியா? ரைட். அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையானது மே இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தோராம் தேதி வரை சுய ஆட்சி, செல்ஃபாகவே அவங்களால் ரன் பண்ண முடியாமல் டெமோக்ரஸி இல்லாத மற்ற நபர்களால் ஆளக்கூடிய, ஸோ இப்போது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வந்து ஆங்கிலேயர் தான் நம்மளை ஆண்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சுய ஆட்சி இல்லாத பிரதேசங்களுடன் மக்களுடன் ஒற்றுமைக்கான சர்வதேச வாரம், இது போன்ற ஒரு மக்களை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு சர்வதேச வாரம் அனுசரிக்கப்படுகிறது. அந்த வாரம் தான் வந்து மே இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. சரியா? ரைட். ஸோ எல்லோரும் குரூப் ஃபோரில் அப்ளை பண்ணிட்டீங்களா? டேட் முடிஞ்சிருச்சு, எல்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சீரியஸாக படிக்க ஆரம்பிங்க. ரொம்ப விரைவில் எல்லா தேர்வுகளும் வரவுள்ளது. ஓகேவா? ரைட். ஸோ இதான் இந்த வாரம். ஓகேவா? ரைட். இது இதுவும் ஐக்கிய நாடுகள் சபை அனு அனுசரிக்கிறது. அடுத்து மறைந்த தமிழக அரசின் கா தலைமை காஜி இருக்கார்ல, சலாவுதீன் முகமது ஆயூப். ஸோ அவருடைய உடலுக்கு வந்து முதல்வர் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். ஸோ எண்பத்தி நாலு வயது. ஸோ மிகப்பெரிய அளவுக்கு படித்த ஒரு கல்வியாளர். ஓகேவா? ரைட். அடுத்து வந்து நில ஆவணங்கள் அங்கீகரிக்கப்படாத பட்டா நகர்களை தமிழ் நிலம் அப்படிங்கிற செயலி மூலம் என்ன பண்ணலாம், எளிதாக பெறலாம் அப்படின்னு சொல்லி தமிழக அமைச்சர் கூறியிருக்கிறார். ஸோ சப்போஸ் வந்து நமக்கான பட்டா வாங்கலை அப்படின்னா வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த செயலியை வந்து தரவிறக்கம் செய்து அதன் மூலம் என்ன பண்ணிக்கலாம், நம்மளுடைய பட்டாவை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. சரியா? ரைட். அது பேர் வந்து தமிழ் நிலம் அப்படிங்கிற செயலியில் எடுத்துக்கலாம். தென் அதே போன்று மன அழுத்தம் காரணமாக நிறைய போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ அதற்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அவங்கள வந்து மீட்பதற்காக ஒரு நம்பரும் வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிற திட்டம், இந்த திட்டத்தின் மூலம் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஸோ மன அழுத்தத்தை குறைப்பதற்கான சில தீவிர சிகிச்சைகள் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் தமிழக அரசினுடைய டிஜிபி வந்து சங்கர் ஜிவால் வந்து தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மகிழ்ச்சி திட்டம் போலீசாருக்கு வந்து பாதுகாப்பான மற்றும் ஆதரவான சூழலை வழங்குவதன் மூலம் காவல்துறையினரின் நம்பிக்கையை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்றை கூட என்ன பண்ணியிருக்காங்க, நாகப்பட்டினத்தை வந்து ஒரு பெண் போலீஸ் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. சரியா? துப்பாக்கி மூலம். சரியா? ஸோ அது மாதிரி வந்து நிறைய மன அழுத்தம் காரணமாக அப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. தென் அதேமாதிரி கேரளத்தில் வந்து சரக்கு கப்பல் வந்து ஒன்று கவிழ்ந்திருக்குது. கிட்டத்தட்ட இதில் வந்து ரசாயன பொருட்கள் அதிகமாக இருக்கிறதுனால இதை யாரும் டச் பண்ணாதீங்க, சப்போஸ் வெடிச்சு கூட சிதறலாம், ஸோ அதற்கான வாய்ப்பு கூட இருக்குது, அதனால் அந்த பக்கம் யாரும் போகாதீங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. கேரளா கடற்கரையில் வந்து சுமார் அறுநூற்றி நாற்பது கண்டெய்னர்களை ஏற்றி சென்ற லைபீரிய நாட்டு சரக்கு கப்பல் வந்து சனிக்கிழமை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சரியா? ஸோ அவ்வளோ பெரிய ஒரு கப்பல்.
ஆனால் யாரும் வந்து உயிரிழப்பு எதுவும் ஏற்படலை. பொருட்கள் எல்லாம் முள்ள மூழ்கிடுச்சு. கப்பல்லேருந்து மூழ்கி அது வந்து கரையை வந்து சேரும் மெதுவாக. ஆனால் அந்த பொருட்கள் வந்து கரைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கடல்வாழ் உயிரினங்கள் பாதிப்புக்குள்ளாகும். ஏன்னா எல்லாமே ரசாயனம் இல்லை. Yes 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 okay. இப் இப்போ பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல. வந்து விட்டது வந்து விட்டது வந்து விட்டது. இப்போ சரியாயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகணும், ஆகிடும், விரைவாயிடும். நம்ம கமெண்ட் பார்க்கவே இல்லை. Okay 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 தான் ஓகே தான். இப்போது ரெக்கவர் ஆயிடுச்சு மேக்ஸிமம். சரியா? ரைட். இந்த கப்பலில் இருக்கக்கூடிய அந்த சரக்கை வந்து எதையுமே வந்து என்ன பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து டச் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தென் தென் ஆயுஷ் மருத்துவத்துக்கு வந்து சர்வதேச அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா உலக சுகாதார அமைப்புடன் இந்தியா ஒப்பந்தம். ஸோ ஆயுஷ் மருத்துவத்தை வந்து என்ன பண்ணுறோம், சர்வதேச அளவில் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ஹெல்த் is wealth இல்லையா? ம் ஓகே, கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் நம்ம ரொம்ப லாஸ்ட் வீக்கும் வந்து ஒன் வீக் லீவ் கொடுத்துட்டேன். தொடர்ந்து லீவ் அதிகமாக கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டேன், கன்டினியூ பண்ணிடலாம். எஸ், கண்டிப்பாக ஹெல்த்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ரைட். ஸோ பாரம்பரிய இந்திய மருத்துவ முறைகளுக்கு உலகளாவிய அங்கீகாரம் பெறும் முயற்சிகளின் ஒரு மைல்கல் தான் உலக சுகாதார அமைப்புக்கும் மத்திய ஆயுஷ் அமைச்சகத்துக்கும் இடையே வந்து ஒப்பந்தம் கையொப்பமாகி உள்ளது. ஓகேவா? ரைட். சர்வதேச மருத்துவ சிகிச்சை முறைகள் வகைப்பாட்டின் கீழே தான் இதை சேர்த்துருக்காங்க. ஸோ இதன் மூலம் வந்து நம்மளுடைய ஆயுர்வேதம், யோகா, யுனானி இதுக்கெல்லாம் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படியா? Right, okay okay okay. அதனால் ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. ஓகே ரூபி, அதை நான் நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு எக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் தான் கொடுத்தேனே தவிர மற்றபடி தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன். Don't worry don't worry. So ஒப்பந்தத்தை வரவேற்று உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் டெட்ரோஸ் அதானம் வந்து ஸோ அனைவருக்கும் ஆரோக்கியம் என்ற நோக்கத்திற்காக ஓகேவா? Okay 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 okay, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தென் பாகிஸ்தானின் வறுமைக்கு காரணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய வரி விதிப்பு முறை வந்து சரியில்லை. அதேமாரி வந்து கல்வியை வந்து ரொம்ப புறக்கணிக்கிறாங்க, கல்விக்கு வந்து முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேங்காங்க. ஸோ அப்படின்னு சொல்லி உலக வங்கி வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானில் ஏன் வந்து இந்த அளவுக்கு பொருளாதார சிக்கல் வந்துச்சுன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த ரெண்டு முறையும் தான். வரி விதிப்பு முறையும் சரியில்லை, சரியா? அதே மாதிரி வந்து கல்வியும் வந்து புறக்கணிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானில் அமலில் உள்ள பொது விற்பனை வரி முறை, கல்வித்துறைக்கு முக்கியத்துவம் அளித்து போதிய நிதி ஒதுக்காதது ஆகியவையே அந்த நாட்டின் வறுமைக்கு முக்கிய காரணம். ஏன்னா கல்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அது வந்து என்ன பண்ணுன்னா வந்து மறைமுகமாக உடனடி ரிசல்ட்டை கொடுக்கலனா கூட மறைமுகமாக என்ன பண்ணும், பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ அதில் அதனால தான் சீனா வந்து டெவலப் ஆனதுக்கு முக்கிய காரணமே. ஏன்னா அவங்க கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தனால தான் சீனா டெவலப் ஆச்சுது. ஆனால் இவங்க வந்து கல்வியை வந்து டோட்டலாக வந்து புறக்கணிச்சிட்டாங்க பாகிஸ்தான். ஸோ அதனால தான் அவங்களுடைய வறுமைக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறத வந்து உலக வங்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. சரியா? ஏன்னா வந்து உலக வங்கிட்டையும் போய் இது கேட்டிருக்காங்க, கடன் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வெயிட் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? ரைட். அடுத்து வந்து எவரெஸ்ட் உச்சியில் பார்வை மாற்றுத்திறனாளி. ஸோ எவரெஸ்ட் உச்சியை எட்டிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி சன்ஜின் அங்மோ அப்படிங்கிறவர். ஸோ இவர் வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். ஸோ இவர் வந்து எட்டாவது வயதில் பார்வை திறனை இழந்தவர். இவர் வந்து உலக அளவில் ஐந்தாவது பார்வை மாற்றுத்திறனாளி என்பதும் இவரது குறிப்பிடு. இந்த மாதிரி எவரெஸ்ட் போன ஐந்தாவது நபர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரியா? அடுத்து வந்து தென்னாப்பிரிக்காவின் ஒட்டுமொத்த மின்சார உற்பத்தியில் வந்து இருபத்தஞ்சி சதவீதத்தை அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து புதுப்பிக்கத்தக்க எனர்ஜி, ஸோ பொல்யூஷனை கொடுக்காத, காற்று மாசுபாட்டை உருவாக்காத ஒரு எனர்ஜியை வந்து உருவாக்கியிருக்காங்க தென்னாப்பிரிக்கா. ஆப்பிரிக்க நாடுகளில் தென்னாப்பிரிக்கா ஓரளவுக்கு வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். சரியா? அதே மாதிரி வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட வெறும் ஐந்து நானோமீட்டர் மட்டுமே அளவு கொண்ட சிப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க சீனா. ஸோ அதன் மூலம் அவங்களுக்கு அவங்களுடைய தகவல் தொழில்நுட்பத்தில் வந்து இன்னும் வந்து வேகம் அதிகரிக்கும். அமெரிக்காவை வந்து என்ன பண்ணும், பீட் பண்ணிடும். ஸோ அமெரிக்கா தான் இது ஜனவரி ரெண்டாயிரத்தி ஜனவரி இருபதாம் தேதி ஒரே நாளில் நாடு முழுவதும் சுமார் ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் ஆயுள் காப்பீடுகளை விற்பனை செய்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளதாக இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இப்போ தான் அந்த ரிப்போர்ட் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் ஒரே நாள் என்ன பண்ணியிருக்கோம், ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் ஆயுள் காப்பீடுகளை வந்து விற்பனை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ரைட்.
ஸோ நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் காணும், பழைய நண்பர்கள் அப்படி தானே? எல்லாருக்கும் ஒரு ஷேர் அடிக்க பார்க்கலாம், ஒரு லைக் போட்டு ஷேர் அடிங்க, எல்லாருக்கும் ரீச் ஆகட்டும். சரியா? தென் ஸோ மேக்ஸிமம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அப்படிங்கிறனால வந்து பெரிய அளவுக்கு செய்திகள் ரொம்ப குறைவு தான். செய்தித்தாளில் நான் வெப்சைட்டில் போய் எடுக்கலை, நாளைக்கு ரிமைனிங் இருக்கலாம் வெப்சைட்டில் உள்ளதெல்லாம் எடுத்து கொடுத்துறேன். சரியா? ரைட். ஸோ இப்போது டெஸ்ட்டுக்கு போயிடலாமா? வாங்க போகலாம். போயிடலாமா? வாங்க போகலாம். தேசிய சகோதரர்கள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? தேசிய சகோதரர்கள் தினம். Good morning, good morning. வாங்க வாங்க வாங்க. சாசினி ஆன்சர் தான் முதல்ல வருதா? ரைட். ஸோ மே இருபத்தி நாலு. தென் சர்வதேச மார்க்கோர்கள் தினம். மார்க்கோர் அப்படிங்கிற ஒரு ஆடு, காட்டாடு. சரியா? ஸோ அது அது அதை பாதுகாப்பதற்கான தினம். எஸ், அதுவும் மே இருபத்தி நாலு தான். சரியா? தென் உலக கால்பந்து தினம் எப்போது அனுசரிக்கப்படும்? உலக கால்பந்து தினம் மே இருபத்தைந்து. மே இருபத்தைந்தா உலக கால்பந்து தினம். சுய ஆட்சி அல்லாத பிரதேசங்களின் மக்களுடன் ஒற்றுமைக்கான சர்வதேச வாரம் அது எப்போ அனுசரிக்கப்படுகிறது? மே இருபத்தைந்து முதல் மே முப்பத்தொன்று வரை, கடைசி அந்த ஆறு நாள், கடைசி வாரம். சரியா? May last week. Yes, May கடைசி திங்கள், திங்களில் மே இருபத்தைந்தாம் தேதி முதல் முப்பத்தோராம் தேதி வரை. சரியா? சமீபத்தில் காலமான காஜி சலாவுதீன் முகமது ஆயூப் எந்த பொறுப்பு வகித்தார்?
ஸோ இராணுவ தினம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொஷினில் கொடுக்காம விட்டேன். தேசிய இராணுவ தினம் இருக்குல்ல, ஆ அந்த தினம் வந்து மே கடைசி திங்கட்கிழமை. ஸோ அதை நான் உங்களுக்கு இதில் கொஷினில் கொடுக்காம விட்டேன். ஓகேவா? எஸ். தமிழக அரசின் தலைமை காஜி. சரியா? ஒரே நாளில் ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் ஆயுள் காப்பீடுகள் விற்பனை செய்து கின்னஸ் சாதனை படைத்த காப்பீட்டு நிறுவனம். S, L I C. L I C. ஐந்து நானோமீட்டர் அளவுள்ள புதிய சிப்பை உருவாக்கிய நாடு. ஐந்து நானோமீட்டர் தான் இருக்காமா, ரொம்ப சின்னது. எஸ், சீனா. சீனா தான். ஒட்டுமொத்த மின்சார உற்பத்தியில் இருபத்தஞ்சு சதவீதம் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை தயாரிக்கும் ஆப்பிரிக்க நாடு. ஆப்பிரிக்க நாடே அந்த அளவுக்கு தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கா. எவரெஸ்ட் உச்சியை எட்டிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி. முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி சொன்ஜின் அங்மோ. சொன்ஜின் அங்மோ. சரியா? பாகிஸ்தானின் வறுமைக்கு காரணம் வரி விதிப்பு முறை, கல்வி புறக்கணிப்பு என்று அறிவித்த அமைப்பு. பாகிஸ்தானின் வறுமைக்கு காரணம் வந்து வரி விதிப்பு முறையும் கல்வி புறக்கணிப்பு தான் அப்படின்னு சொன்னது யார்? உலக வங்கி. உலக வங்கி. இந்திய ஆயுஷ் அமைச்சகம் எந்த உலக அமைப்புடன் ஒப்பந்தம் செய்துள்ளது மருத்துவத்துறையில்? எஸ், உலக சுகாதார அமைப்பு. உலக சுகாதார அமைப்பு. மன அழுத்தம் உள்ளிட்ட பிரச்சனைகளில் போலீசாரை மீட்க தொடங்கப்பட்ட திட்டம் எது?
மகிழ்ச்சி திட்டம், மகிழ்ச்சி திட்டம். நில ஆவணங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பட்டா நகல்களை பெறுவதற்கு தமிழக அரசு எந்த செயலியை அறிமுகம் செய்துள்ளது? எஸ், தமிழ் நிலம், தமிழ் நிலம். உலக அளவில் தனிநபர் வருவாய் பட்டியலில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? உலகளவில் தனிநபர் வருவாய் பட்டியலில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? எஸ், நூற்றி இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது. எப்படி நம்ம நூற்றி இருபத்தி ரெண்டு? சார், இது வந்து நான் உள்ள செய்தி செய்தியிலேருந்து எடுத்து போட்டது, சரியா? ஸோ இந்தியாவை உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரம் என்று அறிவித்த அமைப்பு எது? தனிநபர் வருமானம் அதிகமானாதான் உண்மையான பொருளாதாரம். ஸோ நம்ம வந்து என்ன பண்ண என்ன பண்ணல, தனிநபரில் வந்து டெவலப் ஆகலை. எஸ், நிதி ஆயோக் தான் அறிவித்தாங்க, சரியா? உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரம் வந்துட்டோம். பொருளாதார நாடு ஓகே, ஆனால் வந்து தனிநபர் வருமானத்தில் வந்து என்ன பண்ணும், நூற்றி இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம், சரியா? ஸோ அதில் மேலே வந்தால் தான் உண்மையான வளர்ச்சி. அப்போ தான் எல்லாரும் டெவலப் ஆகியிருக்காங்க. இப்போது ஒரு மேக்ஸிமம் ஒரு ten to fifteen percentage people தான் நல்லா டெவலப் ஆகியிருக்காங்க. ஸோ மற்றவங்க எல்லாருமே அந்த பொசிஷனுக்கு வரல அப்படிங்கிற அந்த ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க, சரியா? ஸோ அதனால் வந்து உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடு ஓகே, அது மொத்த உற்பத்தியில். ஆனால் அது எல்லா மக்களும் சேர்ந்து வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. அது உயரணும்னா தனிநபர் வருமானம் அதிகமாகணும். தனிநர் தனிநபர் வருமான பட்டியலில் குறைந்தது ஒரு ஐம்பது இடங்களுக்கு உள்ளே வரணும். வந்தால் தான் ஓரளவுக்கு வந்து டெவலப் ஆகிருக்கும்னு அர்த்தம். ஸோ அதில் நம்ம என்ன பண்ணுறோம், நூற்றி இருபத்தி ரெண்டாவது இடத்துல தான் இருக்கும், சரியா? ரைட். ஸோ இதான் இன்றைக்கான கேள்விகள். ஸோ மீண்டும் என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.